எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ படத்தோட ட்ரெய்லர் வந்து பெருசாக எதிர்பார்த்தேன். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு படத்தோட ட்ரெய்லர் இல்லவே இல்லை. ஸோ raayan திரைப்படம் dhanush இவங்களோட 50வது படம். இவங்களே வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் வந்து நெகட்டிவ் சைடில் வரப்போகிறாரு. பிரகாஷ்ராஜ், அப்புறம் வந்து சரவணன், அப்புறம் வந்து தசரா விஜயன், அப்புறம் வந்து சந்தீப் கிஷன், அப்புறம் வந்து Kalidas Jayaraman. So AR Rahman music, Sun பிக்சரோட production house. So உண்மையிலேயே இந்த படத்தோட அந்த எதிர்பார்ப்பு எகிரி போய் தான் கிடக்கு. பட் இந்த எதிர்பார்ப்பை இந்த ட்ரெய்லர் பூர்த்தி பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ அஃப்கோர்ஸ் 100% எதிர்பார்ப்பை எந்த ஒரு சினிமாவும் பூர்த்தி பண்ணதாக சரித்திரமே கிடையாது. அந்த வரிசையில் தான் இந்த படமும் இருக்குது. பட் இந்த படத்தோட கதை வந்து இதுதான் அப்படின்னு வந்து ட்ரெய்லரில் மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ ஒருவேளை படத்தை நாம் வந்து தேட்டரில் பார்க்குறப்ப நமக்கு ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் காத்திருக்கலாம். ஸோ dhanush அவர்களோட டைரக்ஷன்னால் இந்த படம் வந்து இவரோட 50வது படம்ங்கிறதுனால ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் படம் பார்க்குறப்ப தான் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதனால தான் படத்தோட ட்ரெய்லரில் எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் இவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. படத்தோட மேக்கிங் லெவலும் படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸும் படத்தோட ஸ்டோரியும் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்கிற மாதிரி இந்த படத்தோட ட்ரெய்லர் அமைஞ்சிருக்கு. உண்மையிலே ட்ரெய்லர் கட் அற்புதமாக இருக்குது, எடிட்டிங் லெவல் தரமாக இருக்குது, மியூசிக்கு குறை சொல்லவே முடியாது. அதே மாதிரி கலர் டோன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ராவாக இருக்குது. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு ராவான ஒரு கேங்ஸ்டர் திரைப்படத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆனால் புதுப்பேட்டை லெவலுக்கு இந்த படத்தோட மேக்கிங் லெவலும் ஸ்டோரியும் இருக்க போகிறதில்ல. இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த படத்தில் செல்வராகவன் நடிச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்க. அது நல்லா புரியுது. பட் ஆனால் செல்வராகவன் இந்த படத்தில் வந்து முக்கியமான ரோல் தான் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து சப்போர்ட்டிங் ரோல் மட்டும்தான். ஸோ இவரை வச்சு தான் இந்த படத்தோட கதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகரும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதே மாதிரி அபர்ணா முரளி இந்த படத்தில் வந்து சந்தீப் கிஷனுக்கு வந்து பேரா பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களை இந்த படத்தில் வந்து இந்த படத்தோட ட்ரெய்லரில் காட்டவே இல்லை. ஸோ படம் பார்க்குறப்ப இவங்களோட கேரக்டர் நமக்கு உண்மையிலே செம்ம சர்ப்ரைஸாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ படத்தோட அந்த வேற என்ன சொல்கிறதுன்னே தெரியல. ஏன்னா சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லாமல் ஒரு ட்ரெய்லரை விட்டுருக்காங்க. ஸோ எத்தனை தடவை ட்ரெய்லர் பார்த்தாலும் நமக்கு வந்து பெருசாக நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணுறது ஏஆர் ரஹ்மான் இவங்களோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு, அப்புறம் வந்து மியூசிக் தான். ஸோ மனுஷன் வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காருங்க. ஸோ அடங்காத அசுரா பாடல் கேட்குறப்ப இந்த படத்தோட ட்ரெய்லரை எப்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஆவலை வந்து ஏற்படுத்துனுச்சு. ஸோ ட்ரெய்லர் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப முடிகிற செகண்டில் ஏஆர் ரஹ்மான் அவங்களோட வாய்ஸில் உசுரே அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரப்ப உண்மையிலே வந்து உசுரை பிரிச்சுக்கிட்டு போயிட்டாருங்க. ஸோ ஏஆர் ரஹ்மானை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ இந்த இண்டஸ்ட்ரி இருக்கிற வரைக்கும் ரஹ்மானோட மியூசிக்கை எந்த ஒரு மியூசிக் டைரக்டராலுமே பீட் பண்ணவே முடியாதுங்க. அது ரஹ்மான் நினச்சா மட்டும்தான் முடியும். ஸோ திரும்பவும் நிரூபிச்சிருக்காரு raayan திரைப்படம் மூலமாக நான் வேற லெவல் மியூசிக் டைரக்டர்னு நீங்கள் எல்லாரும் சொல்ல தான் போகிறீங்கன்னு திரும்பவும் நிரூபிச்சிருக்காரு. ஸோ உண்மையிலேயே வந்து படம் வந்து வேற லெவலில் ஒரு எதிர்பார்ப்பில் தாங்க இருக்குது. ஆனால் எல்லா எதிர்பார்ப்பையும் இந்த படத்தோட ட்ரெய்லர் பூர்த்தி பண்ணவே இல்லைங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ படத்தோட அந்த ஃபீட்பேக் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நாம் ஜூலை 26 வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ dhanush இவங்களோட பர்ஃபார்மன்ஸு உண்மையிலே இந்த படத்தில் வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பட் டைரக்ஷன் இந்த படத்தில் இவரோட ஒர்க்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நாம் கூடிய சீக்கிரமே பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஸோ raayan திரைப்படத்துக்குன்னு ஒரு தனித்துவமான எதிர்பார்ப்பு இருக்குது. ட்ரெய்லரில் பூர்த்தி பண்ணலை, பட் படத்தில் dhanush அவர்கள் பூர்த்தி பண்ணியிருப்பார் அப்படின்னு உங்களை மாதிரியே நானும் நம்புகிறேன். Thank you.